ஓம். பெரியபுராணம் இது சேக்கிழார் பெருமான் அவர்களால் எழுதப்பட்ட நூலாகும். சமய குலவர்கள் நால்வருள் சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்களால் இயற்றப்பட்ட திருத்தொண்டர் தொகை என்னும் நூலை முதல் நூலாக கொண்டு சேக்கிழார் பெரிய புராணத்தை இயற்றினார். இது அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் வாழ்க்கையை கூறும் நூலாகும். அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் எப்படி பக்தி செய்து சிவனருளை பெற்றார்கள் என்ற அவர்களின் வாழ்க்கையை கூறும் நூலாகும். அறுபத்தி எட்டாவது புராணம் நேசநாயனார் புராணம். காம்பீலி நகரத்தில் வாழ்ந்த நேசனார் சிவனடியார்களுக்கு உடை, கோவணம், கீழ் முதலியவற்றை அளித்து வந்தவராகும். சிறப்பினை அளிக்கும் செயல்களை செய்து நல் ஒழுக்கத்தில் குறைவுபடாமல் அன்பும் வாய்மையும் ஒரு சேரப்பெற்ற நல்லவர்கள் வாழ்ந்ததால் இந்த உலகில் புகழப்படும் ஊராக விளங்குவது காம்பீலி என்பதாகும். இந்த நகரத்தில் அறுவையர் குலத்தில் பிறந்து வளர்ந்து நிலைபெற்ற தங்கள் குலத்தொழிலில் மேம்பட்ட நிலையை அடைந்தவர் நேசர். இவர் பாம்பினை அணிகலனாக பூண்ட சிவபெருமானின் அடியவர்களின் பணியை தன் பணியென கருதி அதை செய்து வந்தார். மேலும் சிவனடியார்களின் திருவடிகளை தன் தலையில் ஏற்று போற்றும் தன்மையுடையவராக விளங்கினார். இவர் தன் தொழிலில் ஈடுபட்டிருக்கும் பொழுதும் இறைவனின் திருவடியில் மனதை வைத்து திருவைந்தெழுத்தை ஓதியபடியே செய்வார். தன்னுடைய கையினாலேயே உடை, கீழ், கோவணம் முதலியவற்றை செய்வார். அதை தன்னை நாடி வரும் சிவனடியார்களுக்கு தந்து வந்தார். இப்படி தன் வாழ்நாள் முழுவதும் திருத்தொண்டினை இடைவிடாது செய்து வந்த நேசனார் இறுதியில் இறைவனின் திருவருளால் அவரின் திருவடி நிழலை அடைந்தார். ஓம் சர்வம் சிவார்ப்பணம்.